இங்க வந்திருக்க பெரும்பாலும் விவசாயத்தை நம்பித்தான் இருக்கிறோம். அது விவசாயம் தான் சரி, விவசாய தொழிலாளியா இருந்தாலும் சரி, நல்ல தண்ணி இருந்தா தான் விவசாயம் செய்ய முடியும். அதற்கு குடிமராமத்து திட்டத்தை கொண்டாந்த குடிமராமத்து திட்டம் அற்புதமான திட்டம். நீங்களா ஏரி வேலையில் இருக்கீங்களா? நூறு நாள் வேலை திட்டத்தை சொன்னீங்கல்ல, அந்த நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலமாக ஏரி ஆழப்படுத்தி அங்கே மழை காலத்தில் தண்ணீரை தேக்கி நிலத்தடி நீரை உயர்த்தி விவசாயிகளுக்கு தேவை நீர், குடிப்பதற்கு தேவை நீரை உருவாக்குவதற்காக கொண்டு வந்த திட்டம் தான் குடிமராமத்து திட்டம். அதையும் கைவிட்டுட்டாங்க. அந்த குடிமராமத்து திட்டத்தில் அங்கங்க இருக்கின்ற விவசாயிகள், அந்த விவசாயியுடைய அங்க இருக்கின்ற குழு மூலமாக அவர்களே அந்த பணியை செய்ய சொல்லி அங்க இருக்கிற வண்டன் மண்ணை அவருடைய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுத்தினாங்க. விலை இல்லாம கொடுத்தோம். இன்னைக்கு ஒரு லோடு மண் எங்கேயும் கொண்டு போக முடியல, ஒரு லோடு மண்ணு அள்ள முடியல. அதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா தான் கொண்டு போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு அவலநிலை இந்த ஆட்சியில இருக்குது.